ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். வீடு ஒட்டரை அடிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா போன வாரத்தோட எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஒரு சில வேலைகள் அப்படியே செய்யணும். டைட்டில் பார்த்துருப்பீங்க, வெள்ளி செவ்வாயில இந்த வேலைகள்லாம் செய்யாதீங்க, கண்டிப்பாக நம்ம கஷ்டம் தீராது அப்படின்னு. இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தில் நான் கற்று கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை என்னை விட வயசில் கம்மியாக இருக்கிறவங்க இதை ஏற்றுக்கலாம், இல்லை நீங்கள் சொல்கிறது தப்புன்னு சொன்னாலும் ஓகே, நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து என்ன செய்கிறேங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ஹாலில் பார்த்துருப்பீங்க, இது வந்து கல்யாணத்தப்போ எனக்கு செஞ்சு கொடுத்த பீரோ. இன்னொரு பீரோ ரூமுக்குள்ளே இருக்குது, அது நம்ம செஞ்சது. இப்போ ரெண்டு வருஷம்தான் இருக்கும். அதை உள்ளே வச்சுட்டு இதை கொண்டாந்து வெளியில் ஹாலில் வச்சுக்கிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நாங்கள் நம்ம எப்போயாவது ஒரு தடவை சமையலுக்கு எடுப்போம் பார்த்தீங்களா, ஏதாவது விருந்தாடியெல்லாம் வந்தால் அதிகமாக தேவைப்படும்ல, அந்த மாதிரி ஜாமான்களை நான் வந்து கைவாக இருக்கட்டுமேனு கிச்சன்லேயே இருந்தால் வந்து வரவங்களே கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ ஜாமான் வச்சுருக்கீங்க, எப்படி சுத்தம் பண்ணுவீங்கன்னு. அதனால என்ன பண்ணிட்டேன், சரி தே ஓரளவுக்கு கொஞ்சம் மறைவாக இருக்கட்டுமேனு பீரோக்குள்ளே வச்சுட்டேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் அந்த மூட்டை முடிச்சு கட்டி வைக்கிற வேலை இல்லை எனக்கு. ஏன்னா அதை மாதிரி வச்சேன்னா ரொம்ப டஸ்ட்டு வருது. இது வந்து நான் ரூமுக்குள்ளே ஒரு ரெண்டு வாளி பக்கெட் ஃபுல்லாக ஜாமான் வச்சுருக்கேன், அலுமினியம் சில்வர் எல்லாம் கலந்து. அதை வந்து பக்கெட் நல்லா பெரிய பெரிய பக்கெட் இருக்கும்ல, அதை மாதிரி பக்கெட்டில் வாங்கிட்டு வாங்கி உள்ளே போட்டு தீபாவளி டயத்தில் வாங்கினோம்னா அந்த மாதிரி பக்கெட்லாம் காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளே போட்டு மூடி மேலே வச்சுருக்கேன். இப்போ சாக்கு மூட்டையில் கட்டுற வேலையே என்கிட்ட இல்லை, அது வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. மீதி ஜாமான்கள்லாம் இந்த பீரோக்குள்ளே இருக்குது. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, நானே குள்ள கத்திரிக்காய் எனக்கே வந்து இந்த ஷோகேஸில் உட்காந்து உட்காந்து துணி எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம டெய்லி கட்டிக்கிற என்னோடய துணி, தம்பியோட துணி எல்லாமே அந்த பீரோ இது ஷோகேஸ்குள்ளே தான் வச்சுருக்கேன் ஹாலில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ காட்டுவேன், அதுக்குள்ளே இருக்குது. அதனால் தம்பி கொஞ்சம் ஹைட்டாக இருப்பானா, அவன் பாவம் உட்காந்து உட்காந்து இந்த டிஷர்ட்டு ட்ராயெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன யோசிச்சு இன்றைக்கி க்ளீன் பண்ணுறேன்னா, அதில் இருக்கிற துணியெல்லாம் ஃபுல்லாக பீரோவில் மாற்றிட்டு பீரோவில் இருக்கிற பாத்திரங்கள்லாம் ஃபுல்லாக வந்து ஷோகேஸில் மாற்றிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து விஷயத்துக்கு வரேன். வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாதீங்க, கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும்னு நான் தலைப்பில் சொல்லியிருப்பேன். அது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய வாழ்க்கை அனுபவத்தில் வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து என்னோடய அனுபவத்தில் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ என்னென்ன மாதிரி விஷயங்களை நான் மாற்றிக்கிட்டு என்னை வந்து சரி பண்ணி இதை இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்கன்னு மொட்டையாக சொல்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் கிராமத்தில் இருந்தோம். எங்கள் ஊர் கிராமம் வந்து எங்கள் ஊர் வந்து ரொம்ப கிராமம். அதாவது நான் கல்யாணம் ஆகி போன ஊர், ரொம்ப இன்னமும் கூட பஸ் வசதி இல்லாத ஒரு ஊர்னு வச்சிங்களேன், அந்த மாதிரியான கிராமம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து சின்ன குடிசை வீடு தான் நாங்கள் இருந்தது. அதாவது கூரை வீடுன்னு சொல்லுவோம்ல, அது அந்த மாதிரி வீடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்கு அந்த அது ஒரு கூடம் தான், அதுக்குள்ளே தான் சாமி ரூம் இருக்கும், அதுலேயே தான் பீரோ வச்சுருப்போம், அங்கேயே தான் படுக்கிறது எந்திரிக்கிறது. இப்போல்லாம் என்னென்னமோ சாஸ்திரம்லாம் பார்க்குறோம்ல, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அந்த ஒரு ரூமுக்குள்ளே என்ன செய்ய முடியும், எல்லாமே அதுக்குள்ளே தான். ஒரு பின்னாடி வந்து ஒரு பத்துக்கு பத்து அளவுக்கு கீற்று வச்சு அடைச்சிருந்தோம். அதில் தான் வந்து மண் அடுப்பு வச்சு அடுப்பு போட்டு சமைச்சிக்கிட்டு இருந்தேன். சமைச்சிட்டு நைட்லலாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து வச்சுருவோம். பின்னாடி பக்கம் வந்து த தட்டி கதவு, அதாவது ரீப்பர் கதவு போட்டிருப்போம். உள்ளே எதுவும் வராது, ஓரளவுக்கு சேஃப்டியாக தான் இருக்கும். ஆனால் தூங்குறதெல்லாம் மட்டும் அது உள்ளே கூடத்துக்குள்ளே தூங்கிப்போம். அந்த மாதிரியான ஒரு சிக்கனமான வீடு. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த தரையை போட்டு அலசாமல் இருக்க மாட்டேன், அலசிக்கிட்டு தான் இருப்பேன். அதே மாதிரி கொல்லை பக்கம் அந்த அடுப்படிக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் தரை, அதில் வந்து சாணி போட்டு மொழுகணும். தெருவாசல் கொல்லை வாசலுக்கெல்லாம் சாணி க கரைச்சி போட்டு கூட்டணும். அந்த மாதிரி வெள்ளி செவ்வாய் தவறாமல் வந்து, அதுவும் வெள்ளிக்கிழமை முக்கியமாக வீடு அலசாமல் இருக்கவே மாட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து தான் கழுவுறது. கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வேலைகள்லாம் அன்னைக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதையும் அப்படியே அதே பழக்கத்தில் வந்தனால நானும் அதை அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாமி ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு தான் காலையில் விளக்கி இலக்கி பொட்டு வச்சு சாயங்காலம் விளக்கேற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறது. போர்வை பாயெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அலசிக்கிட்டே இருக்கிறது. அப்பாடான்னு போயிடும். வார வாரம் இது ஒரு பெரிய வேலையாக செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எல்லாருமே, நான் இல்லை, நம்ம அலசி போடலன்னா பக்கத்தில் பக்கத்துலலாம் அலசி போடும்போது நம்மளை ஏதாவது ஒரு மாதிரி சொல்லுவாங்களே அப்படிங்கிற விஷயம் வேறு இருக்குல்ல. அதனாலேயே பார்த்திங்கன்னா எல்லோரும் செய்கிறத நம்மளும் செய்யணுங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் செய்வேன். அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இவ்வளோ சுத்தமாக இருக்கேன்ல, எங்கள் பீரோவில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா ஒரு ஆயிரரூவா பணம் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கே வேலையே இருக்காது. எந்த அளவுக்கு அந்த காசுக்கு வந்து ரொம்ப அல்லாடணுமோ அந்த அளவுக்கு அல்லாடிட்டோம். ஏன்னா ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா ஒரு ஆயிரம் ஐநூறு சே நம்ம கையில் இருக்காது, யார்கிட்டயாவது போய் வாங்குகிற கண்டிஷனில் தான் இருந்துச்சு எங்கள் நிலமை. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என் பையன் அங்கே இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறமும் இருந்தால் எனக்கு வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான இது டேஞ்சரான விஷயம்னு வச்சிங்களேன். அதுலேருந்து மாறியே ஆகணுங்கிற கட்டாயம். என் பையனுடைய இழப்புக்கு அப்புறம் அங்கே இருக்கவே முடியாத சூழ்நிலை என்னால். அதை விட்டு மாறணுங்கிறதுக்காகவே மாறி இந்த ஏரியாவுக்கு வந்தோம். இப்போ இந்த ஊருக்கு நாங்கள் வரும்போது எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா என் காதில் வந்து ஒரு பவுனு தோடை, காலில் வெள்ளி கொலுசு கூட இல்லாமல் எல்லாமே அடகுல வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கடன். கடன் பார்த்திங்கன்னா என்னோடய நகை எல்லாமே அடகுல இருந்துச்சு. என் பையனோட பெரியவனோட வைத்திய செலவுக்காக ஒரு முப்பதாயிரரூபா வெளியில் வாங்கியிருந்தோம். மொத்தமாக ஒரு லட்ச ரூபா கடனோட வெளியில் வந்தோம் அந்த ஊர்லேருந்து நாங்கள். அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்கள் வீட்டில் அவங்க ஒருத்தர் வருமானம் தான். இந்த என்னோடய தையல் வேலையெல்லாம் ஒரு பெரிய அதிசயம். எனக்கு வந்து தையல் வேலை வந்து நான் யாருக்கிட்டையுமே போய் தைக்க தெரியும்னு சொல்லலை. ஆனால் எனக்கு ஒரு கோயில் ஆலயத்தில், அம்பாள் ஆலயத்தில் வச்சு அந்த ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு. தானாக வந்து என்கிட்ட கொடுத்து தைங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு.
இப்போ நான் இங்கே வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னா, வார வாரம் வீடு துடைக்க மாட்டேன். மாதத்தில் ஒரு தடவை தான் வீடு துடைப்பேன். அது இந்த பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் போர்வை பாய் இதெல்லாம் நனைச்சி அலசி போட்டுருவேன். அதே மாதிரி வா மாதத்துக்கு ஒரு தடவை தான் வீடு ஃபுல்லாக லைசால் போட்டு துடைப்பேன். பூஜை ஜாமானும் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் சுத்தம் பண்ணி போட்டு வைப்பேன். ஒட்டடை அடிக்க மாட்டேன். வெள்ளி செவ்வாய் அந்த ஒட்டடை அடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் செய்ய மாட்டேன். இப்போ இங்கே வந்து இதை மாதிரி ரொம்ப சுத்தப்படுத்துகிற வேலைகள்லாம் வந்து குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா என்னோடய வேலை தையல் வேலை இருக்குது, அதை நான் பார்க்கணும். சும்மா வார வாரம் போட்டுக்கிட்டு வீடு கழுவுறேன், போர்வை நனைக்கிறேன், பாய் நனைக்கிறேன் அப்படிங்கிற வேலையெல்லாம் இல்லை. இது ஒரு பெ முக்கியமாக வெளியில் ஒரு கோயிலுக்கெல்லாம் போகிறோம்னா அப்போ வந்து பாய் போர்வை இடையில அலசுற மாதிரி இருந்தால் அலசி போடுவேன். அந்த அளவுக்கு என்னோடய சுத்தத்தை வந்து கம்மி பண்ணியிருக்கேன். இந்த ஒட்டரை அடிக்கிற வேலையெல்லாம் செய்யவே மாட்டேன். அதே மாதிரி பூஜை பாத்திரங்களை வெள்ளிக்கிழமை விளக்க மாட்டேன். மாதத்துல ஒரு நாள் அது வந்து வெள்ளி செவ்வாயாக இல்லாமல் மற்ற கிழமையாக பார்த்து நான் அதை வந்து சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுப்பேன். இப்போ இந்த அளவுக்கு செய்கிறேன். என்னோடய வேலையை நான் பார்க்குறேன், என்னோடய டைலரிங் வேலையை பார்க்குறேன். எனக்கு வந்து கையில் எங்கள் வீட்டில் எப்போதும் ஒரு என்னோடய தேவைக்கு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கேட்கணுங்கிற அளவுக்கு இல்லாத அளவுக்கு இருக்குது. அதாவது நமக்கு செல்வ செழிப்புன்னா கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட தேவைக்கு போய் ஒருத்தர்கிட்ட அஞ்சு ஐநூறு கூட ஆயிரம் கூடன்னு கேட்காம இருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் தான். யாருக்கிட்டையும் போய் நிற்காம நம்ம உழைப்புல நம்ம வந்து நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறோம்ல, அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய செல்வ வளம். அது அது இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் உழைப்புக்கும் வருமானத்துக்கும் பயன்படுத்துங்க. ஆனால் வீடு வாசலை வந்து அழுக்கு துணி சேராமல், அழுக்கு பாத்திரங்கள் பத்து பாத்திரங்கள் இல்லாமல் வீட்டை வந்து நீட்டாக வச்சுருங்க. வீட்டுக்குள்ளேயே டாய்லெட் பாத்ரூம் இருக்குன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருங்க. அதே மாதிரி துவைச்ச துணிகளை அங்கங்கே போட்டு கண்ணாபின்னான்னு வைக்காமல் எல்லாத்தையும் மடித்து நீட்டாக வைங்க. இதெல்லாம் தான் முக்கியமான சுத்தம். வார வாரம் சுத்தம் பண்ணுறதுனால நம்மளோட பிரச்சனைகள் தீராது. நம்மளோட வருமானத்தை பெருக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே நம்ம வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும்.